வணக்கம்ங்க. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங்க்கும் நம்ம நார்மலா பீரியட்ஸ் ஆகுற ப்ளீடிங்க்கும் உள்ள வேறுபாடு தான் பார்க்க போறோம். இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். குழந்தை வந்து ஃபர்ஸ்ட் ஓவமும் ஸ்பெர்மும் மீட் பண்ணிட்டு கொஞ்சம் செல்ஸ்லாம் மல்டிப்ளை ஆயிட்டு அதுக்கப்புறமா வந்து அம்மாவுடைய கர்ப்பப்பையில இம்ப்ளான்ட் ஆகும். இம்ப்ளான்டேஷன் அப்படின்னாலே பதிதல். அந்த இம்ப்ளான்டேஷன் ஆகும் போது ப்ளீட் ஆகும், அதுக்கு பேரு தான் இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா குழந்தை வந்து நியூட்ரியன்ஸ் சத்துக்கள் எடுக்கிறதுக்காக நஞ்சுக்கொடி மூலியமா அம்மாவுடைய கர்ப்பப்பை சுவர்ல போயிட்டு பதியும். அந்த பதியிற டைம்ல கொஞ்சம் லைட்டா ப்ளீட் ஆகும். இது வந்து நார்மலான ப்ளீடிங். இது சில பேருக்கு ப்ளீட் ஆகலாம், அதாவது இது ரொம்பலாம் ப்ளீட் ஆகாது, ஸ்பாட்டிங் மாதிரி தான் இருக்கும். இதை சில பேர் கவனிப்பாங்க, சில பேர் கவனிக்காம விடுவாங்க, சில பேருக்கு வந்து இந்த ப்ளீடிங்கே ஆகாம கூட போகலாம். இது எல்லாமே நார்மல் தாங்க. இது எந்த டைம்ல ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா கருத்தரித்த நாள்ல இருந்து பதினஞ்சாவது நாள்ல இருந்து பதினாறாவது நாள் போல ஆகும். பீரியட்ஸ் வந்து ஆக்சுவலா வந்து டுவெண்ட்டி எயிட் டேஸ் கழிச்சு தான் ஆகும். இதனுடைய கலர் அப்படின்னு பார்த்துட்டோம்னா லைட்டான பிங்க் கலர் அப்படின்னா டார்க்கான பிரவுன் கலர்ல இருக்கும். இது பீரியட்ஸ்ன்னு பார்த்தோம்னா நல்லா டார்க்கான ரெட் கலர்ல ஆகுங்க. இதனுடைய ஃப்ளோ அப்படின்னு பாத்தீங்கன்னா சும்மா ஒரு டிராப்ஸ் மாதிரி தாங்க இருக்கும். ஒரு நாலஞ்சு சொட்டுக்கள் அந்த மாதிரி தான் ஒரு நாளைக்கு இருக்கும். இது நாட்கள்னு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள்ல இருந்து மூணு நாள் வரைக்கும் தான் இருக்கும். ஆனா பீரியட்ஸ்ல அப்படி இருக்காது. நார்மலாவே எல்லாருக்குமே தெரியும், நிறைய படும். இது வந்து ஒரு அஞ்சாறு நாள் வரைக்குமே வந்து யூஸ்வலா பீரியட்ஸ் டைம் இருக்குங்க. ஏன் நம்ம வந்து இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங்க்கும் பீரியட்ஸ் உடைய ப்ளீடிங்க்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து கன்சீவ் ஆகுறவங்க இல்லைன்னா கன்சீவ் ஆக ட்ரை பண்றவங்க, புதுசா வந்து இப்பதான் நான் ட்ரை பண்றேன் அப்படின்றவங்களாம் இந்த மாதிரி ப்ளீடிங் ஆகுறத பார்த்து ஐயோ நம்ம வந்து கன்சீவா ஆகல, இல்லைன்னா அபார்ட் ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க, இல்லைன்னா பயப்படுவாங்க. அதனாலதான் இது ரெண்டுத்துக்கான உள்ள வித்தியாசத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க வந்து இந்த பயம் இல்லாம இருக்கலாம். அதை விட முக்கியமா வந்து நார்மலா இருக்கிறவங்களுக்கு இது வந்து பெருசா பெரிய இம்பாக்ட் இருக்காது. ஆனா ரொம்ப நாள் குழந்தை இல்லாம ட்ரை பண்ணி கன்சீவ் ஆகுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ளீடிங் இருக்கிறத பார்த்து அவங்க ரொம்பவே பயப்படுவாங்கங்க. அதனாலதான் இதை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன் வேணும்னா அந்த டாபிக்கை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவா அதை போடுறேங்க. Thank you.